ரெண்டாவது தேவனுடைய வீட்டில் இந்த பெத்தேலில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? வாசிங்க பாப்போம். அந்த 12வது வசனத்தை மறுபடியும் ஒருத்தர் சத்தமாக வாசிங்க பாப்போம்.
அங்கே அவன் சொப்பனம் கண்டான்.
வாசிங்க. ஆ ம்
இதோ, ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது.
ஆ
அதன் நுனி வானத்தை எட்டி இருந்தது.
வானத்தை எட்டி இருந்தது.
அதிலே தேவதூதர்
தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும்.
இறங்குகிறவர்களுமாய்.
நல்ல கையை வைத்தோர அல்லேலூயா சொல்லுங்களேன். ரெண்டாவது தேவனுடைய வீட்டில் என்ன இருக்கும்னா தேவதூதர்கள் இருப்பாங்க. ஆமென். எங்க எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? இவன் சும்மா ஒன்று இது பெத்தேல்னு பேர் வைக்கல. அவன் தரிசனத்தில் பார்க்குறான், ஏராளமான தூதர்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அந்த சொப்பனத்தை கண்டு முழிச்ச உடனே பார்க்குறான், ஆகா இங்கே தூதர்கள் இருக்கிறாங்கன்னா அப்ப இதுதான் கர்த்தருடைய வீடு. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அப்ப டேனி வீட்டில் யார் இருக்க போறா? இன்றையிலிருந்து கர்த்தருடைய தூதர்கள் ஏராளமாக அந்த கூடாரத்தை வேலி அடைச்சு பாதுகாக்க போறாங்க. ஏசப்பா ஒரு கையை கூட காணுமாப்பா அல்லேலியா சொல்ல. அல்லேலூயா. எல்லாரும் சொல்லமா, கை நீட்டி சொல்லுங்க, எங்க பிள்ளையினுடைய வீட்டில் ஏராளமான தூதர்கள் இனி இருக்க போறாங்க. ஏன்னா இந்த வீடு ஒரு பெத்தேல். நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? தூதர்களின் பிரசன்னம் இங்கே இருக்கும். ஆமென். எங்க தூதர்கள் எதுக்கு தெரியுமா? பாதுகாப்பதற்கு. ஆமாவா இல்லையா? தூதர்கள் எதற்கு? நம்முடைய ஜெபத்தை கொண்டு செல்வதற்கு. ஆமாவா இல்லையா? தூதர்கள் எதற்கு? பிரயாணங்களிலே கூட வருவதற்கு. அப்ப இந்த வீட்டில் ஆண்டவர் இந்த இடத்தை பெத்தேலா மாற்றினதுனால ஆண்டவர் சொல்றாரு, இங்க இருந்து புறப்படுகிற எல்லாரையும் கர்த்தர் பாதுகாப்பார். ஆமென். இரவு நேரத்தில் இந்த வீட்டை கர்த்தர் என்ன செய்வார்? ஏன்னா இங்க தூதர்கள் பட்டயத்தோடு நிற்கிறார்கள். இந்த வீட்டுக்குள்ள ஒரு மந்திரம் வர முடியாது, ஒரு பில்லி சூனியம் வர முடியாது, எந்த பேய்க்கும் நாய்க்கும் எவனுக்கும் இடம் கிடையாது. பொறாமை பிடித்த கண்கள், வன் கண்கள், எரிச்சலின் ஆவிகள் இந்த வீட்டை தொட முடியாது. ஏன்னா தேவனுடைய தூதர்கள் இருக்கிறதுனால எந்த சத்துருவோ எந்த பிசாசின் வல்லமைகளோ இந்த வீட்டுக்குள்ள வர முடியாது. கர்த்தர் தம்முடைய தூதர்களை கொண்டு இந்த கூடாரத்தை கர்த்தர் வேலி அடைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. பக்கத்தில் கை குடி சொல்லுங்க, உங்க வீடும் சொல்லுங்க, அவங்களப்பா சொல்லுங்க, உங்க வீடும் பெத்தேலா மாறிட்டினா சொப்பனம் மட்டுமல்ல தூதர்களும் இருப்பாங்க. ஆமென். அதனால தான் பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் பார்த்துருக்கீங்களா, அங்கே கவனிங்க, திடீர்னு நைட்டு நமக்கு தன்னால் முழிப்பு வரும். திடீர்னு ஆண்டவர் எழுப்புற மாதிரி இருக்கும். பார்த்தா ஒரு பாம்பு வந்து நிற்கும். ஆண்டவர் திடீர்னு எழுப்புவார். பார்த்துருக்கீங்களா? அப்படி நிறைய அற்புதம் நம்ம வீட்டில் நடக்கும் தெரியுமா? தற்செயலாக முழிச்சு பார்ப்போம், அங்கே ஒரு தேள் நிற்கும். இதெல்லாம் நீங்கள் முழிக்கலை, உங்கள் வீட்டில் தூதர்கள் இருக்கிறதுனால உங்களை தட்டி என்ன செய்கிறாங்க? எழுப்புறாங்க. ஆண்டவருடைய தூதர்கள் இல்லைன்னு வச்சுக்கேன் ரொம்ப கஷ்டம். ஆமாவா இல்லையா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவருடைய தூதர்கள் இருந்தாங்கன்னா நம்ம வீட்டை பாதுகாப்பாங்க. நம்ம வீட்டில் என்ன ஒரு பூச்சி வந்தால் கூட, விஷப்பூச்சிகள் வந்தால் கூட தூதர்கள் நம்மளை தட்டி என்ன செய்வாங்க? எழுப்புவாங்க. எந்த தீங்கும் நம்முடைய கூடாரத்தை அணுகாது. நம்புறவங்க கையை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ பெத்தேலில் இருக்கிற முதல் ஆசீர்வாதத்தை சொல்லுங்க பாபா.
கேள்வி மட்டும் கேட்காதீங்க பிரதர் அப்படிங்களா. முதல் ஆசீர்வாதம் என்ன? தரிசனமும் சொப்பனமும் இருக்கும். எனது தேவனுடைய வீடு. ஆமாவா இல்லையா? ரெண்டாவது பெத்தேலில் இருக்கிற பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா ஆண்டவருடைய தூதர்கள். அதுவும் பாருங்க எப்படி இருக்கு தெரியுமா? ஏறுகிறவர்களும் அப்படி போட்டிருக்கா, இறங்குகிறவர்களும் ஏறுகிறவர்களும் போட்டிருக்கா. நியாயப்படி இது எப்படி போட்டிருக்கணும்? எங்க பரலோகம் இருக்கு? மேலே, கீழே பூமி. அப்போ மேலே இருந்து தான் இறங்குகிறவர்களும் ஏறுகிறவர்களும் போட்டிருக்கணும். ஆனால் அந்த வசனம் அழகா போட்டிருக்கு பாருங்க, எங்க இருந்து ஏறுறாங்களாம். அப்போ அவங்க பெர்மனன்ட் பிளேஸா இதை மாத்திட்டாங்க. ஒரு அல்லேலியா சொல்லுங்களேன். என் தங்கச்சி வீடு, ஆமீன், கர்த்தருடைய தூதர்கள் தங்குற வீடா மாறிட்டு. நிறைய பேருக்கு வாயில ஒரு ஆமீன் கூட வரலையே. சில பேர்லாம் பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கிய, எதுக்குடா வந்தோம் அப்படின்னு. ஒரு ஆமீன் சொல்லுங்க. இந்த வீடு தேவதூதர்கள் நிறைந்திருக்கிற இடம். இங்க இருந்து தான் புறப்பட போறாங்க. ஒரு ஆமீன் சொல்லுங்க, ஆமீன் சொல்லுங்க, ஆமீன். மூணாவது கர்த்தருடைய வீட்டிலே இருக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா?